உணவுக்கும் மனநிலைக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம படிக்கிறோம். எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட மனநிலை. நம்ம இதிகாசங்களில் கூட படிச்சிருக்கோம். ஒரு முனிவர் வந்து ஒரு திருடன் வீட்டில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் பொழுது அவருக்கும் திருடணும்னு தோணுச்சு. இதெல்லாம் நம்ம படிக்க தான் செய்திருக்கோம். அப்போது உணவுக்கு மனதின் மீது எந்த மாதிரி இம்பேக்ட் இருக்குது பிரதர்? ஸோ டெஃபினெட்லி இங்கே நம்ம மெடிடேஷன் பண்ணணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னும் போது உணவு என்னுடைய மனநிலை மீது இம்பேக்ட் பண்ணுது. எப்படி பிரதர்?
அதான் அது நான் முதல்ல அதுக்கு தான் சொல்கிறேன், அன்னம் போல் எண்ணம். ஃபர்ஸ்ட் நான் இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணது என்னென்னா, உங்களுடைய உணவு உங்கள் மனதை பாதிக்கிறது அப்படின்னு. உதாரணத்துக்கு பாருங்க, கோயிலில் அவ்வளோ பெரிய யானை இருக்குது, அதுக்கிட்ட போய் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறோம். ஆனால் வீட்டில் இவ்வளவு நாய் கட்டி போட்டிருந்தா கூட அதுக்கிட்ட போக மாட்டோம். ஏன்னா அதனுடைய உணவு இது, இதனுடைய உணவு. ஸோ உணவு இன்டைரக்டாக நம்முடைய உணர்வுகளை பாதிக்கிறது, அதில் வந்து விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் அடுத்து கேட்ட கேள்விப்படி அன்னம் போல் எண்ணம் போல எண்ணம் போல் அன்னமும் மாறுகிறது. நம்முடைய எண்ணங்கள் இந்த இயற்கையை மாற்றுவதற்கு சக்தி வாய்ந்தது. நம்ம இந்த வைப்ரேஷன், அதுக்கு ஒரு ரீசெண்டாக ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க. நம்முடைய தாட்ஸ் பாசிட்டிவாக இருந்தால் அது வாட்டரை என்ன ஜாப்பனீஸ் இமாட்டோன்ற ஒரு சயின்டிஸ்ட் இப்போ நீண்ட ஆராய்ச்சிலாம் பண்ண அதனோட ரிப்போர்ட்லாம் நமக்கு இருக்கிறது. அவர் ஒன்றும் செய்யலை, ஒரு பாட்டில் தண்ணீரை ஒரே இடத்துலேருந்து எடுத்த ஒரே குவாலிட்டி ஆஃப் வாட்டர், ஒரே நேரத்தில் இருந்த வாட்டரை ரெண்டு பாட்டிலில் ஃபில்லப் பண்ணி ஒரு பாட்டிலில் ஒரு பாசிட்டிவான வேர்டை அன்புன்னு எழுதி லேபிள் ஒட்டியிருக்கிறார். ஒரு வார்த்தையில் கோபம்ன்ற எழுதி ஒட்டிட்டு ஒரு பொதுவான இடத்துல வச்சிருக்கிறார். எல்லாரும் அதை பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த எண்ணம் உருவாகிறது. அன்புன்னு படித்த உடனே அன்போட ஃபீலிங் உருவாகுது. இது கோபம்னு படித்த உடனே அந்த ஃபீலிங் உருவாகுது. இந்த வைப்ரேஷன் அந்த வாட்டரில் போய் இம்பேக்ட் ஆகி அதுக்கப்புறம் அதை கிறிஸ்டலைஸ் பண்ணி சோதிக்கும் பொழுது இதில் இருக்கிற அணுக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்கனைஸ்டு வேலை ஒழுங்காக இருக்குது. இதில் இருக்கிற அணுக்கள் எல்லாம் வந்து மோசமான டிஸார்டர் கண்டிஷன் இருக்குது. இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க, மனிதனுடைய உணர்வுகள் எந்த அளவுக்கு பாதிக்கிறதுன்ட்டு. ஸோ நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 70% தண்ணீர் இருக்கிறது. அப்போது நம்முடைய உணர்வுகள் இந்த இயற்கையை பாதிக்குமானால், அந்த இயற்கையை மீண்டும் இந்த உடலில் போய் சேருமானால் கண்டிப்பாக நமக்கு உடல் நலத்தை குறைக்க தான் செய்யும்.
இதனால தான் நல்ல உணர்வில் இருந்து சமைக்கப்பட்ட உணவை வந்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு இந்த அமைப்பில் அதுக்குடைய ப்ரமோஷன்.
சொல்கிறோம். அதிலே இப்போ உதாரணத்துக்கு வாழ்க்கையில பாருங்க, நான் சொல்லியிருக்கேன் வெஜிடேரியன் உணவு நல்லது. சரி, நான் வெஜிடேரியன் உணவு ஒரு ஹோட்டலில் போய் நான் சாப்பிட்றேன். ஓகே, ஹைஜீனிக்காக இருக்குது, நல்ல ஹோட்டலு, சாப்பாடு ரொம்ப நீட்டான கண்டிஷனில் கொடுக்குறாங்க எல்லாம். ஆனால் கூட அந்த உணவுக்கு என்ன பேர் இருக்குன்னா, அதுக்கு பேர் பொங்கல்னு சொல்லுவாங்க, இல்லை சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. பட் இதே விஷயத்த ஒரு கோயிலில் சமைக்கும் பொழுது அதுவும் அதே பொங்கல் தான். ஆனால் நம்ம அதை பொங்கல்னு சொல்கிறது இல்லை.
பிரசாதம்.
ஏன்?
இது சாப்பாடு, அது பிரசாதமாகிறது. ஏன்? இது பணத்திற்காக சமைக்கப்படுகிறது, இது பகவானுடைய நினைவில் சமைக்கப்படுகிறது. ஸோ எந்த உணர்வு நான் சமைக்கிறேனோ அது அந்த உணவை பாதிக்கிறது. அந்த உணவு மறுபடியும் என் உடலுக்குள்ள வரும்பொழுது அது என் மனதை பாதிக்கிறது.
அப்போ ஹோட்டல்ல நிறைய நேரத்துல சமைப்பவர்கள் கோபமா கூட சமைக்கலாம், வருத்தத்தோடு கூட சமைக்கலாம். டெஃபினெட்லி அந்த வருத்தம், கோபம் என்னுடைய உணவுக்குள்ள வரத்தானே செய்யும்.
ஆமாம், அதனால தான் நாம் இங்கே வீட்டில் நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனுடைய அமைதி நினைவு செய்யும்போது உங்களுடைய எண்ணங்கள் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியிலிருந்து சமைக்கிற உணவு உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட, அவங்க தியானம் கற்றுக்காதவங்களா கூட இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற ஒரு உங்கள் தியானம் அறியாதவங்களா கூட இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கும் இந்த உணவு நன்மை பயக்கும். ஒரு அன்பு. இப்போ ஃபாரின்லலாம் நிறைய ரிசர்ச் ஆகிருக்கு, இப்போ அதில் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயங்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற இன்டர்னல் ரிலேஷன்ஷிப்பு டிஸ்டர்பன்ஸ் ஆனதுக்கு காரணம் மனிதர்கள் பெரும்பாலும் ஹோட்டல் உணவு சாப்பிடுவாங்க. ஏனென்றால் அந்த வீட்டில் சமைக்கும் பொழுதே அவங்களோட அந்த அன்பு, என்னோட குடும்பத்தாருக்காக சமைக்கிறேன்ற அந்த அன்பு, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், இதெல்லாம் சாப்பிடும்போது இவங்களுக்கு என்ன பிடிக்கும், இவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லது எது கெட்டது, இதெல்லாம் யோசித்து செய்யும் பொழுது அதனுடைய வைப்ரேஷனும் சரி, ஹைஜீனிக்கும் சரி, அதனுடைய இருக்கிற நல்ல தன்மைகளும் சரி, எல்லாமே அங்கே யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த அம்மா உடனே ஒரு சுக்கு காப்பி போட்டு கொடுக்குறாங்க, அது இதுன்னு உடனே செய்கிறாங்க. பட் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இதில் நான் ஹோட்டலில் போயிட்டு நான் இது கூல்டு எக்கச்சக்க கோல்டில் எஃபெக்ட் ஆனால் கூட ஐஸ்கிரீம் கேட்டால் கூட எடுத்து வந்து கொடுப்பார்.
கொடுப்பாங்க. That's a business.
அவருக்கு தேவை பணம், நீங்கள் கொடுக்குறீங்க, அது கொடுப்பார். வீட்டில் கேட்டு பாருங்க, இல்லை இல்லை உனக்கு கோல்டு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், சுக்கு காப்பி தான் குடிக்கணும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அன்பு, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸு அந்த உணவை பாதிக்கும். நிச்சயமாக அது உங்களுடைய நோயை தீர்ப்பதிலும் ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், நீங்கள் யோகியாக இருக்க வேண்டும், உங்களுடைய மனம் இறைவனிடம் சென்றடைய வேண்டும் என்றால் உடலை பற்றிய தொந்தரவுகளை நீங்கள் குறைக்க வேண்டும். அதனால் நல்ல உணவு, பாசிட்டிவான உணவு, சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் படுக்கு வரக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் குறையாகும். இருந்தாலும் சில நேரத்தில் நோய் நொடிகளும் வரும். அது காரணம் என்னன்னா, முதலே சொன்னால் நம்முடைய பழைய கர்ம கணக்கு, அந்த கர்ம கணக்கு நேரத்தில் வரும்.
பழைய கர்மா.
ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை ஈஸியாக இருக்கும்.
நான் இது சொல்லும்பொழுது தான் இங்கே கனெக்ட் பண்ண பார்க்க முடியுது. நிறைய பேர் வீட்டில் வந்து இங்கே யார் இந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க சமைத்த அப்புறமா அந்த சமைத்த உணவை எடுத்துட்டு போய் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மெடிடேஷனில் அஃப்கோர்ஸ் அந்த உணவில் ஏதேனும் எங்கிருந்தாவது ஒரு தவறான அதிர்வுகள் பதிந்திருந்தால் அதையும் கூட இறைவனுடைய நினைவில் இருந்து நீக்கிறாங்க இல்லையா? அது
அந்த நினைவும் கொடுக்குறாங்க. இறைவனுக்கு நன்றி கூறுகிறார்கள்.
கரெக்ட்.
இந்த உணவு எனக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறதுக்கு நான் உனக்கு நன்றி கூறுகிறேன். அந்த நன்றி வருகிறது. அதுக்கப்புறம் இதை சாப்பிடக்கூடிய அனைவரும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு பாசிட்டிவ் பிளஸ்ஸிங் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் சேரும் பொழுது அந்த உணவு உண்மையிலே பிரசாதமாக மாறுகிறது. இதுதான் பக்தியில் கோயிலில் வைத்து நாம் எல்லாரும் அதுக்கு கடவுளை வேண்டும் பொழுது அந்த உணவு பிரசாதமாக மாறுது. அதுவரை அது உணவு தான். அந்த பக்தியில் அவர் இறைவன் முன்னால் அர்ப்பணிக்கப்படும் பொழுது அது பிரசாதமாக மாறுகிறது. அதே தான் நம்ம இங்கே தியானத்தில் சொல்லுகிறோம். இறைவனை உணர்ந்து அவருக்கு நன்றி கூறி நீங்கள் அதை நல்ல பாசிட்டிவ் எண்ணங்களை அதில் ஃபீட் பண்ணும் பொழுது அது வீட்டில் இருக்கிற உணவே பிரசாதமாக மாற ஆரம்பிக்கும்.
டு சம்மரைஸ், நாம் வந்து வெறுமனே டேஸ்ட் கான்ஷியஸாக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வைப்ரேஷன் கான்ஷியஸ்லேயும் இருக்கணும். அந்த உணவில் எவ்வளோ ஒரு பக்கம் டேஸ்ட் பார்க்குறோம், இன்னொரு பக்கம் நாம வந்து அதோடைய நியூட்ரிஷியஸ் வேல்யூலாம் கண்டிப்பாக பார்க்குறோம், எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, எவ்வளோ வைட்டமின்ஸ் இருக்குன்ட்டு. ஆனால் அதில் என்ன அதிர்வுகள் இருக்குது, அதில் எவ்வளோ பெயின் இருக்குது, அதில் எவ்வளோ வந்து குட்னஸ் இருக்குது, அதை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலைக்கு அது ரொம்ப பெரிய இம்பேக்டாக இருக்கும். நல்ல கிளாரிட்டி பிரதர். ஸோ இதனால தான் வந்து பிரம்மா குமாரிகள் உணவின் மீது அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். உணவு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம எங்கேயோ போய் ஜஸ்ட் எதையும் எடுத்து சாப்பிடக்கூடாது, எதையுமே நல்ல உணர்வில் இருந்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது
வேர்ல்டு ஹெல்த் அத்தாரிட்டியும் சொல்லியிருக்காங்க, vegetarian food is good for health.
Correct.
But பல விஷயங்கள் காரணங்கள்னால இன்றைக்கி நம்ம நான் வெஜிடேரியன் ஃபுட்டு இடையில பின்பற்ற ஆரம்பித்தோம். அதை வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாருக்கும் ஹெல்த் கான்ஷியஸ் வந்ததுனால நிறைய பேர் அந்த இதில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. பேசிக் லாஜிக்கே என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் அழிக்கப்படணும்னா அதை விட சக்தியான பொருளால் தான் அழிக்கப்படும். இப்போ ஒரு மாமிசத்தை போட்டுன்னா அதுக்குள்ளே ஆசிட் போட்டால் தான் அழிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப ஒரு கல் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு கத்திரிக்கோல் இருக்குன்னு வச்சுங்க. கத்திரிக்கோல் கல்லை ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் காகிதத்தை கட் பண்ண முடியும். Because this is powerful, this less powerful. அப்போ எனக்கு இதில் இருக்கிறதும் மாமிசம், நான் கொடுக்கறதும் மாமிசம். அப்போ மாமிசம் எப்படி மாமிசத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கும்? ஸோ அப்போ அந்த அசிடிட்டி அதை விட பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ அந்த அசிடிட்டி அதை விட பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அது இந்த மாமிசத்தை அழிக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்ல. ஸோ அதனால தான் நம்மை விட சாஃப்ட் நேச்சரில் இருக்க பொழுது அதை ஜீரணிக்கப்படும். இல்லைன்னா அந்த ஜீரணிக்கக்கூடிய அந்த லாஜிக்கே போயிடும். இது ரெண்டுமே ஈக்குவல்னா யாரை வின் பண்ணுவாங்க? So that should be the thing. So நம்ம கொடுக்குற பொருட்கள் அதனால தான் வேக வச்சு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, பச்சை உணவுகளும் சாப்பிட்றாங்க. So basically meat cannot digest பண்ணாது, மீட்டையே டைஜஸ்ட் பண்ணாது. அந்த லாஜிக் பார்த்து
ஸோ கண்டிப்பாக சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருந்தாலும் vegetarian life style, sattvic life style வந்து ரொம்பவே பலன் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்க.
நிறைய ப்ரோட்டீன்ஸ்னு சொல்லியிருக்காங்க.
பார்க்குறவங்க
ப்ரோட்டீன்ஸ் வந்து வெஜிடேரியனில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் ரிசர்ச்சில் நிறைய பேர் இப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கு.
அதுக்கு ஈக்குவலான ஆல்டர்னேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா காந்தியிலேருந்து எடுத்து பாருங்கள், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஆமாம் வெஜிடேரியனில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க எல்லாரும்.
அப்துல் கலாம் சார்
ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராக்டிக்கல். நாம் தடம் மாறி இருக்கிறோம், அந்த தடத்தை மீண்டும் சரியான பாதையில் வர வேண்டும்.
முக்கியத்துவம் தான் இல்லை பிரதர், முக்கியத்துவம் தான்.
அந்த அதனுடைய பெனிஃபிட்ஸ் தெரியும் பொழுது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நான் நான் சொல்லியிருந்தேன் நான் வெஜிடேரியன் சாப்பிட்ருந்தேன், என்னால் உடனடியாக மாற முடிஞ்சது. ஏன்னா அதுக்கு பின்னால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன விஷயம்னு உணர்ந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக மாறுது. ஸோ இது decision made by mind, not any யாரும் ஃபோர்ஸ் பண்ணி இதை தான் பண்ணணுன்றதுலாம் கிடையாது.
மறுபடியும் நம்ம கர்மத்தோட கனெக்ட் பண்ணா கூட ஒரு அனிமலை கொன்னு அதோடைய மாமிசத்தை எடுத்து நாம் சாப்பிடுவது ஒரு விதமான நல்ல கர்மமா கூட படலைல்ல. டெஃபினெட்லி அதுல வலி இருக்கு, அதுல வருத்தம் இருக்கு, அதுல நிறைய அந்த ஆடோ அந்த கோழியோ என்னென்ன கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய இப்போ இந்த வீஜன் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இயக்கங்கள்லாம் அதில் சொல்லுகிறார்கள். இதனால் நாம் மிருகங்களுக்கு எந்த அளவு துக்கத்தை கொடுக்குறோம், அதுலேயும் ஒரு லாஜிக் பார்க்கணுன்னா ரொம்ப கூடாக சொல்ல போனால் கூட, அதாவது தீவிரமாக இருந்தாலும் அதனோட சீரியஸ்னஸை பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு பெரிய நான் விஞ்ஞானி சொல்லியிருக்கிறார், என்று உங்களுடைய இறைச்சி கூடங்கள் கண்ணாடி அறைகளால் கட்டப்படுமோ அப்பொழுது இந்த உலகம் மாறிவிடும்.
கரெக்ட் கரெக்ட், மாறிவிடும். கரெக்ட்
ஏன்னா அதுக்கு உள்ளே நடக்கிற விஷயங்கள், அந்த மிருகங்கள் வளர்க்கப்படுவதே இறக்க வைக்கிறதுக்காக. அதுக்கு நகர இடம் கிடையாது, போக இடம் கிடையாது, சாப்பிடணும், மாமிசத்தை வளர்க்கணும், மறுபடியும் இறக்கணும், இவ்வளோதான் இதுக்கு. இதற்காக பல தொழில் துறையில் பல விதமான விஷயங்கள் செய்கிறோம். ஸோ இந்த கர்மத்தோட விதியெல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் புது புது நோய்கள் வருகிறது. இன்றைக்கி டெக்னாலஜி, மெடிசன், டாக்டர்ஸ் எல்லாம் டெவலப் ஆனாலும் கூடவே நோய்களும் டெவலப் ஆகிட்டு இருக்குது.
கரெக்ட்,
காரணம் நம்முடைய கர்ம கணக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த கர்ம கணக்கை முடிக்காமல் நீங்கள் நோய்களை தீர்க்கலான்னா முடியாது. நாம் எவ்வளோ என்னுடைய இது ஒரு இடத்துல பாருங்க, ஒரு மிருகமோ அதாவது ஒரு மனிதன் இறந்தால் என்ன பண்ணுவீங்க?
கிரிமேட் பண்ணுவோம்.
சுடுகாட்டில் எதுவுமே போடுறீங்க, சுடுகாடுன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல எவ்வளோ மினிமம் நேரம் இருக்கணுமோ அவர் மினிமம் நேரம் இருந்துட்டு வந்துடுறோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துக்கம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு பயம், இந்த வைப்ரேஷன்லாம் நம்மளை பாதிக்கும் பொழுது நம்ம ஆஸ் குயிக்கஸ்ட் வந்துடுறோம், நம்ம குளிச்சிருவோம்.
குளிப்போம்.
ஏன்னா அது உடலாலையும் பாதிக்கப்படாது, மனசுனாலையும் அந்த வைப்ரேஷன்ஸ் பாதிக்கக்கூடாதுன்னு குளிக்கிறோம். பட்டு ஆட்டோட பிணத்தையும் கோழியோட பிணத்தையும் என்னோட தட்டில் போட்டிருக்கிறது எல்லாமும் பல உயிர்களுடைய பிணங்கள். இந்த பிணங்கள் இதை இடத்துல போய் சேரும்னா இது சுடுகாடாக தான் இருக்கும்.
கரெக்ட்
அதே பயம், அதே கோபம், அதே துக்கம், இதெல்லாம் தான் வருமே தவிர அங்கே எப்படி அமைதி பிறக்க ஆரம்பிக்கும், அங்கே எப்படி தைரியம் பிறக்க ஆரம்பிக்கும், அன்பு பிறக்க ஆரம்பிக்கும்.
கரெக்ட் கரெக்ட், நிச்சயமாக இல்லை.
ஆனால் மனிதனுடைய இயற்கையான குணமே அன்பு தான். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இவ்வளவு சாப்பிட்றோம், ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பிட்றோம். யாராவது ஒரு மனிதன் தன்னோட வீட்டில் வளர்க்குற நாய் இறந்துடுச்சுன்னா சாப்பிட்றாங்களா? இல்லை உங்கள் இது சாப்பிட்றாங்க. ஏன்னா அது கூட அந்த அன்பு பாராட்டி இருக்கும்பொழுது அதை ஒரு உயிரினமாக கண்டுபிடிச்சி அது அந்த இதுதான் மரியாதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நாம் உணவுக்காக பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உணர்ந்து பண்ண ஆரம்பிச்சுன்னா பயாலாஜிக்கலி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாக செட் ஆகும். ஸோ அதை நம்ம கவனம் கொடுக்கணும்.
இந்த ஒரு ஆங்கிளை எப்படி பார்க்குறோம்? அதாவது இந்த மிருகங்கள் எல்லாமே படைக்கப்பட்டதே வந்து உங்களுக்காக தான். இப்போ வந்து கோழி ஆடு எல்லாமே வந்து மனிதர்களுக்காக தான் படைக்கப்படும். இதை வந்து டிஸ்கஷன் எடுக்கும்போது இந்த பார்த்து சொல்லுவாங்க பிரதர், நீங்க சாப்பிடலன்னா கோழி இனம் வந்து அதிகமாயிடும், நீங்க சாப்பிடலன்னா ஆடுகள் வந்து அதிகமாயிடும். ஸோ மனிதர்கள் சாப்பிடுவதற்காகத்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. யார் வந்து தீவிரமான நான் வெஜிடேரியனோ அவங்க கண்டிப்பா இந்த பாயிண்ட் வைப்பாங்க.
அவங்க சொல்றது நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதெல்லாம் வந்து இந்த மிருகங்கள் மனிதர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர மனிதர்கள் சாப்பிடுவதற்காகத்தான் படைக்கப்பட்டதுன்னு எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை.
நம்ம நிறைய வெஜிடேரியன் ஃபுடோடைய பலன்களை கேட்டோம். அது மட்டும் இல்லாமல் சாத்வீகமான உணவினுடைய பலன்களையும் கேட்டோம். அப்போது நம்மளுடைய டார்கெட் பெருசு, நான் மனித நிலையிலிருந்து என்னை தேவனாக மாற்றிக்கணும். ஸோ என்னுடைய டார்கெட் உயர்ந்ததாக இருக்கிறதுனால என்னுடைய ஃபுட் ப்ராக்டிசஸ் கூட கண்டிப்பாக உயர்ந்ததாக இருக்கணும். அதனால தான் என்னுடைய மனநிலை மீது எனக்கு தாக்கம் ஏற்படுத்த முடியும். Thank you brother. நாம் அடுத்த டிசிப்ளின் பற்றி பேசலாம். இங்கே வந்து பிரம்மா குமாரிகள் அமைப்பில் அதிகாலை யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம இளைஞர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது 3 மணி 4 மணிக்கு தான் படுக்க போகிறாங்க. ஆனால் இங்கு எல்லாருக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தம், அமிர்த வேலை அப்படின்ட்டு 4 மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை இன்கல்கேட் பண்ணுறாங்க. எப்பெல்லாம் நம்ம சென்டர்ஸில், ரிட்ரீட் சென்டர்ஸில் சேர்ந்து இருக்கும் பொழுது எல்லாருமே இணைந்து 4 மணிக்கெல்லாம் இங்கு தியானம் செய்கிறாங்க. அந்த 4 மணி எதனால் முக்கியத்துவம் பெறுகிறது? மேலும் நாம் மெடிடேஷன் பண்ணுறது தான் அப்படின்னா நம்ம முழு நாளில் எப்போ வேணா பண்ணலாமே. அந்த 4 மணியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன?